வணக்கம் நண்பர்களே. பங்கு சந்தை என்பது அதனுடைய பெயரை மாற்றிவிடலாம். பணம் விழுங்கும் முதலை. பங்கு சந்தை அல்ல, அது பணங்களை விழுங்கும் முதலை. முதலைகள், இங்கு முதலைகள் இருக்கிறது, இது அபாயகரமான புதைகுழி அப்படின்னு சில இடங்களில் ஜூவில் வந்து இது வச்சுருப்பாங்க, போர்டு வச்சுருப்பாங்க, சைன் போர்டு வச்சுருப்பாங்க, சுற்றி வலை போட்டிருப்பாங்க. ஆனால் இப்படி எந்த வலையும் எந்த முன்னறிவிப்பும் எந்த ஒரு ஜாக்கிரதை உணர்வு ஏற்படுத்தக்கூடிய அறிவிப்புகளும் எச்சரிக்கை அறிவிப்புகளும் இல்லாத ஒரு படுகுழி, முதலைகள், அதுவும் அபாயகரமான முதலைகள் நிறைந்த படுகுழி இந்த பங்கு சந்தை. இந்த பங்கு சந்தையில் நான் பலமுறை பங்கு சந்தை குறித்து நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து ஏதோ பரபரப்புக்காக இல்லை, எச்சரிக்கை. வருடம் 5 லட்சம் ரூபாய் வருமானத்திற்கு குறைவானவர்கள் இழந்திருக்கும் பணம் 32,000 கோடி. யோசனை செய்து பாருங்கள், 5 லட்சம் ரூபாய் வருட வருமானமே இல்லை. ஆனால் அவர்களுடைய சிறுக இது 2022, 23, 23, 24 நிதியாண்டுகளில் நடந்த புள்ளி விவரம் யார் கொடுத்திருக்கிறார்கள்? அரசாங்கம் கொடுத்திருக்கிறது, பங்கு சந்தையிடமிருந்து பெற்றுதான். இதில் மிக மிக வேடிக்கையான, வினோதமான, ஒரு வேதனை அளிக்கக்கூடிய, கடும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த பாதாள குழிக்கு ஒரு அமைப்பு வேறு இருக்குது, செபின்னு சொல்லிட்டு. அந்த அமைப்பு வந்து அந்த அமைப்பின் தலைவர் வந்து நேர்மையற்றவர் அப்படின்னு அதற்கும் ஒரு புகார் போகும், அவங்களும் இருப்பாங்க. செபி என்ன, இங்கு நடக்கும் பண பரிவர்த்தனைகளை நாங்கள் பங்கு பண பரிவர்த்தனைகளை நாங்கள் கண்காணிப்போம், ஏதாவது தவறு நடந்துவிட்டால் நாங்கள் பிடித்து விடுவோம். யாரை பிடித்தீர்கள்? பணத்தை அள்ளி கொண்டு போன 70,000 கோடி, நான் சொல்லும் புள்ளி விவரம் செபியிடம் இருக்கும், 70,000 கோடி முதலீடுகளை திரும்ப எடுத்துகிட்டு போயிட்டாங்க. யார்? அந்நிய முதலீட்டாளர்கள். இங்கே இருக்கிறவங்க 32,000 கோடி இழந்துட்டாங்க. ஆனால் இங்கு இருக்கும் பங்கு சந்தையில் ஈடுபட்டதால் தன்னுடைய பொருளாதாரத்தை இழந்த ஒரு நிறுவனத்தை நீங்கள் காட்டுங்கள். நன்றாக யோசித்து பாருங்கள். முதலீட்டாளர்கள் என்பது வேறு. பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்ட நிறுவனம் பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்டு பணம் பெற்றதால், பங்குகளை பெற்றதால் அவர்கள் நிறுவனம் நலிவடைந்து விட்டது என்று ஒரு நிறுவனத்தை நீங்கள் காட்டுங்கள். இதில் வேணால் இவங்க ஒரு கிரெடிட் எடுத்துக்குவாங்க. யார்? செபி. பார்த்தீங்களா? அப்படி ஒரு நிறுவனம் கூட இல்லைங்கிறது தான் செபியுடைய வலிமை. அப்படியெல்லாம் போயிட முடியாது. யார் நஷ்டம் அடைஞ்சிட்டு முதலீடுகள்லாம் வாங்கிட்டு ஓடிட முடியாது. இங்கு வினோதமான பணத்திட்டுகள் நிறைய நடக்கின்றன. அதில் ஒன்று தான் பங்கு சந்தை. இதை நான் உறுதியாக கூறுவேன். நீங்கள் பங்கு சந்தையில் பணம் போடலைன்னா உங்களுடைய பணம் வளராது என்று ஏதாவது பொருளாதார நிபுணர் சொல்ல முடியுமா? இதில் இன்னொரு பெரிய எனக்கு வேதனையான விஷயம் என்னென்னா, படித்தவர்கள் பொய் சொல்லுகிறார்கள். யார்? பொருளாதார நிபுணர்கள். அவர்கள் பொய் சொல்கிறார்கள் என்று சொன்ன உடனே அந்த பொருளாதார நிபுணர்கள்லாம் இல்லை இல்லை இல்லைன்ட்டு வேறு ஏதோ டெக்னிக்கலாக சொல்லுவாங்க. ஐயா, நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு சொல்கிறது எங்கே தெரியுமா? எந்த பொருளாதார அறிவுமற்றவர்களுக்கு ஒரு அறிவுரை கூறுகிறீர்கள்.
ஆனால் உங்கள் அறிவுரையில் ஒரு சமுதாயம் வாழ்ந்து விட்டது, பணம் சம்பாதித்து விட்டது என்று ஒரு குறிப்பிட்ட குழு என்று வைத்துக் கொள்ளுங்கள். டீம் சம்பாதிச்சுன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் செலக்டிவாக எடுத்துக்கோங்க. யார் பொருளாதார நிபுணர்களை நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் செலக்டிவாக எடுங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு டீம் ரெடி பண்ணுங்கள், குழுவை ரெடி பண்ணுங்கள். அந்த குழுவிற்கு நீங்கள் ஆலோசனை கூறுங்கள். அந்த குழு இத்தனை சதவீதம் எங்கள் ஆலோசனைகளை கேட்டதால், எங்களுடைய முன்னெச்சரிக்கை அறிவிப்புகளை கேட்டதால் இத்தனை சதவீதம் அவர்கள் தங்கள் பணத்தை தப்புவித்துக் கொண்டார்கள் என்று அவர் உங்களால் கூற இயலுமா? அப்படி என்றால் உங்கள் பொருளாதார அறிவு எங்கு பயன்படுகிறது? எதற்கு பயன்படுகிறது? வெறும் பரபரப்பு பேச்சுக்களுக்காகவா? நான் எந்த பொருளாதார நிபுணர்கள் மீதும் நான் அபாண்ட பழி சுமத்துவதற்காக சொல்லவில்லை. ஆனால் இந்த தேசம் அப்படி வளரவில்லையே. தேசத்தை விட்டு தொலையுங்க, ஒரு குறிப்பிட்ட குழு கூட வளரவில்லையே. இவர்கள் என்ன பொருளாதார புள்ளிகள்? அவர்கள் அவர்கள் நிலையில் அவர்கள் வாழ்க்கையில் பொருளாதார நிபுணர்கள், அவ்வளவுதான். இதுதான் எனக்கு தெரிந்தது. ஏதேனும் இருந்தால் சொல்லுங்கள். மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், பங்கு சந்தை அபாயகரமான முதலைகள் நிறைந்த புதைகுழி. கவனமாக அருகில் செல்லுங்கள், கவனமாக நடமாடுங்கள். இப்படி ஒரு அறிவிப்பு பலகையை பங்கு சந்தை இருக்கக்கூடிய மும்பையில் அந்த சந்தை இருக்கும் தெருவில் அதை நிறுவுங்கள். அதையும் மீறி ஒருவர் நம்பிக்கை கொண்டு வருகிறார், இழப்பதற்கு தயாராக இருந்தால் நடத்துங்கள், இல்லை என்றால் பங்கு சந்தையை மூடுங்கள். காரணம் திரும்பவும் கூறுகிறேன், 5 லட்சம் ரூபாய் வருஷ வருமானத்துக்கு கீழே இருக்கிறவங்க இங்கே பணம் இழந்திருக்காங்க. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.